அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 11ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 11ல என்ன அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தின் போது மிகச்சிறந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக விளங்கிய மகாத்மா ஜோதிபா கோவிந்தராவ் புலே அவர்களுடைய பிறந்த தினம். 1827ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் நாள் jyotirao phule அவர்கள் பிறந்தார். மிகச்சிறந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக சமூகத்தின் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி அதை தொடங்கி வைத்தவர் என்று சொல்லலாம் நம்முடைய jyotirao phule அவர்களை. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு எதிரான பல கொடுமைகள் நடைபெற்றதுங்க. அப்போ பெண் குழந்தைகளை வந்து கருவிலேயே வந்து குழந்தைகளை வந்து கலைப்பது, அது மட்டுமல்ல பெண் குழந்தைகள் பிறந்த உடனே கொல்வது, விதவைகள் மறுமணம் தடுக்கப்பட்டது போன்ற பல பிரச்சனைகள் நம் சமுதாயம் சந்தித்ததுங்க. இதை எதிர்த்து முதன் முதலாக அந்த சமுதாய மறுமலர்ச்சியை ஏற்பட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவர் தான் jyotirao phule அவர்கள். இதற்காக இவர் முதன் முதலாக ஒரு பெண் பள்ளிகளையே வந்து இவர் உருவாக்கினாருங்க. இவருடைய மனைவியான சாவித்திரிபாய் புலே அவர்கள் தான் வந்து இந்த பள்ளியினுடைய ஆசிரியர். இவர் தான் ஒரு முதல் பெண் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து சாவித்திரிபாய் புலே அவர்கள் வந்து இந்த பள்ளிக்கு வந்து சொல்லிக் கொடுப்பதற்காக செல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா சாலையில வந்து இருக்கவங்க எல்லாருமே அவர் மேல கல் எடுத்து அடிக்கிறது, சாணியை எடுத்து வீசுறது, தண்ணியை ஊத்துறது, இப்படி வந்து பல செயல்பாடுகளை செய்வாங்களாங்க. இப்படி மன உளைச்சலுக்கு ஆளான சாவித்திரிபாய் புலே அவர்கள் வந்து ஜோதிராவ் புலேகிட்ட போய் சொல்லும் போது சொன்னாங்களா, நீ வந்து என்ன பண்ணு, ஒரு மாற்று புடவை எடுத்து வச்சுக்கோ, அந்த புடவை எடுத்துட்டு போ, அப்படி யாராவது அவன் மேல அப்படி பண்ணுனாங்கன்னா அங்க பள்ளியில போய் அந்த புடவையை மாத்திட்டு நீ பாடம் நடத்து, பெண் குழந்தைகளுடைய கல்வி முக்கியம், பெண்களுக்கான உரிமைகள் முக்கியம் என்று சொல்லி அப்படி ஊக்கப்படுத்தி தன் மனைவியை வழிநடத்தினார் நம்முடைய jyotirao phule அவர்கள்ங்க. அது மட்டுமல்ல, இந்த பெண் பள்ளிகளுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகமாக அப்போ கொடுக்கப்படாத போது இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு விதவைகளுக்கான ஒரு நிறுவனத்தை வந்து இவர் தொடங்கினாருங்க. நிறைய பேர் வந்து அதாவது விதவைகளுடைய குழந்தைகளை வந்து அந்த பெண் குழந்தைகளை வந்து கொல்வது போன்ற பல கட்ட என்ன சொல்றது ஒரு இழிவான செயல்பாடுகள் வந்து நடைபெற்றதுங்க. அதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பதற்காக என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பெண்களுக்காக ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அவர்களை எல்லாத்தையுமே வந்து அங்க தங்க வச்சு அதற்கான செயல்பாடுகளை வந்து அவர் முன்னெடுத்தார் jyotirao phule அவர்கள்ங்க. அது மட்டுமல்ல, விதவை மறுமணம், அதாவது சாரசிவாவ் அப்படிங்கிற ஒரு பிராமண பெண்மணியுடைய விதவை மறுமணத்தை வந்து இவர் தான் முதன் முதலா வந்து தொடங்கி வைத்தார். அதுக்கு தலைமை ஏற்று அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விதவை மறுமணத்தை வந்து ஆதரித்தார் என்பதுதான் முக்கியமான ஒரு தகவலுங்க. இப்படி பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு நிறைய பெண் குடிமைகளுக்கு எதிராகவும் விதவை மறுமணத்திற்கு எதிராகவும், அந்த விதவை மறுமணத்திற்கு எதிராக அப்ப பல குரல்கள் எழுப்பப்பட்டது. அதையெல்லாம் தடையை உடைத்து எறிந்து ஒரு சமூகாய மறுமலர்ச்சியை உருவாக்கியவர் தான் நம்முடைய jyotirao phule அவர்கள்ங்க. அவருடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 11ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஏப்ரல் 11ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக நடுக்கவாத நாள், பர்கின்சன் நோய் என்று சொல்வார்கள். அந்த உலக நடுக்கவாத நாளுடைய அந்த முக்கியத்துவத்தை நிறைய பேருக்கு இந்த நடுக்கவாத நோயை பற்றியான ஒரு விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இல்லை. ஸோ அதை பற்றியான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக இந்த உலக நடுக்கவாத நாள் ஏப்ரல் 11ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.